Priyanka Manimegalai issue ரொம்பவே நீண்டுக்கிட்டே போய்கிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இது சம்மந்தமாக பலரும் பல கருத்துக்கள்லாம் வந்து தெரிவிச்சுட்டு தான் இருக்காங்க. அந்த வகையில் இப்போ cook with comali சீசன் ஃபைவ்ல ஒரு கோமாளியாக இருந்த அன்ஷிதா அவர்கள் ஒரு கருத்து வெளியிட்டிருக்காங்க. இவங்க விஜய் தொலைக்காட்சியில் செல்லம்மா சீரியலில் செல்லம்மா அப்படின்ற கதாபாத்திரத்தில் நடித்து ரொம்பவே பரிச்சயமானவங்க தான் ரசிகர்கள் மத்தியில். ஸோ இவங்களுமே priyanka அவர்களுக்கு ஆதரவாக தான் வந்து அவங்களுடைய சோஷியல் மீடியா பக்கத்தில் ஒரு போஸ்ட் போட்டிருக்காங்க. அன்ஷிதா அண்ட் priyanka ரெண்டு பேரும் இணைந்து எடுத்துக்கிட்ட ஒரு ஃபோட்டோவை வந்து போஸ்ட் பண்ணி, இது வந்து ஒரு ஜஸ்ட் ஒரு ரிமைண்டர் தான்க்கா, நான் வந்து என்றைக்குமே உங்களை நேசிக்கிறேன், I love you. So நீங்கள் வந்து என்றைக்குமே தனியாக இல்லை, எப்போவுமே நான் வந்து உங்களை நான் தனியாக பார்த்ததே இல்லை, நான் வந்து உங்களுக்கு ஒரு சிஸ்டர் மாதிரி, நீங்கள் எந்த சுச்சுவேஷன் ஃபேஸ் பண்ணுறீங்களோ அதை என்னால் அனலைஸ் பண்ணிக்க முடியுது. ஸோ இந்த சுச்சுவேஷனில் நீங்கள் தனியாக இருக்கீங்கன்னு மட்டும் வந்து நினச்சிக்கவே நினச்சிக்காதீங்க, நான் உங்கள் கையை பிடிச்சிக்கிட்டே தான் இருக்கேன். ஸோ நல்ல சியரப் ஆவுங்க, இதுவுமே கடந்து போகும். ஸோ இது மட்டும் இல்லைக்கா, கீழே நோக்கி பார்க்காதீங்க, அதில் இருக்கிற பேட் கமெண்ட்ஸை பார்க்காதீங்க, எப்போவுமே டாப்பில் பாருங்கள், மேலே பாருங்கள், உங்களுக்காக எத்தனை கைகள் வந்து துர்க்கப்பட்டுருக்கு அப்படின்றத வந்து பாருங்கள். ஸோ ட்ரஸ்ட் மீ, நீங்கள் திரும்பவும் பேக் டு the form கண்டிப்பாக வருவீங்க அப்படின்ற மாதிரி சொல்லி I always with you அப்படின்னு சொல்லி ஒரு ஹார்ட்டின் சிம்பிளும் வந்து போட்டிருக்காங்க priyanka அவர்களை டேக் பண்ணி. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லிடுங்க.